எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு நேற்று முதல் நாள், அதாவது பௌர்ணமி அன்று நாம் மூட்டை சுவாமிகள் அவர்கள் பிறந்த கோம்பைக்காட்டில் அமைந்துள்ள அந்த பிரம்மதி தீர்த்தத்திற்கு அருகாமையில் உள்ள பஞ்சபூத ஸ்தல உணவுக்கூடத்தின் சாமிகளின் ஐம்பொன் சிலை பிரதிஷ்டை விழாவை பற்றி வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதில் செய்யப்பட்ட அபிஷேகங்கள், மந்திரங்கள் அனைவற்றையும் சொல்லியிருந்தோம். அனைவரையும் அனைவரும் அதனை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து நிறைய கமெண்ட்ஸ் போட்டுள்ளார்கள். அனைவருக்கும் நன்றி. கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது பேர் வரை அந்த வீடியோவை பார்த்துள்ளார்கள். அன்னார் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் ஏற்கனவே மூட்டை சுவாமி to பாம்பாட்டி சித்தர் என்ற வீடியோவின் நான்கு பார்ட்டுகளை முடித்துள்ளோம். ஐந்தாவது பார்ட்டை பற்றி பார்ப்போம். அந்த நான்காவது பார்ட்டு முடிக்கும் பொழுது உனக்கு தேவையான பணம் அந்த பதினைந்தாயிரம் வரும் என்று மூட்டை சுவாமி அவர்கள் சொல்லியது போல் அந்த பழங்கானத்தம் பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த கடலை மிட்டாய் கோவில்பட்டி வியாபாரி என்னிடம் பணத்தை கொடுத்து விட்டு சென்றார் என்பதோடு முடித்திருந்தோம். இன்று தொடர்ந்து வீடியோவை தர இருக்கின்றோம். அதாவது பாம்பாட்டி சித்தர் பாடல் எல்லா சித்தர் பாடல்களுக்கும் மிகவும் வித்தியாசமானதாகும். எப்படி வித்தியாசமானது என்று சொல்கிறீர்களா? குண்டலினியைத்தான் அவர் பாம்பு என்று குறிப்பிட்டிருந்தார். அதாவது குண்டலினி சக்தியை. அவர் நாகரத்னம் கக்கக்கூடிய பாம்புகளை விளையாட்டாக பிடித்து செய்து கொண்டிருந்த சமயத்தில் தான் குருநாதர் சட்டைமுனி அவர்களால் மனம் திருத்தப்பட்டு அவர் சித்த நிலையை அடைந்தார். அதன் பிறகு அவர் வெளியே இருக்கும் நாகரத்ன பாம்பை பிடித்து, என்னப்பா பையன், உன் உடம்பிலே பாம்பு இருக்கிறது அல்லவா, அதனை அடக்கியாளும் வழியை பார் என்று குருநாதர் சட்டைமுனி சொல்ல, அதன்படி அவர் தன்னுடைய உடலில் உள்ள பாம்பை கண்டுபிடித்து அதன் மூலம் அவர் பாம்பாட்டி சித்தர் என்ற பெயரை பெற்று அவர் கூம்பு மாடுகளை வைத்து தொழில் செய்பவர். அதாவது சோகி வம்சத்தை சேர்ந்தவர் பாம்பாட்டி சித்தர். அதன் பிறகு அவர் குண்டலினி பாம்பை மேலேற்றி சித்தனாகி தான் ஆடிய தான் பாடிய பாடல்களில் எல்லாம் அந்த பாம்பின் சொல் வருமாறே அந்த பாடலை முடித்திருப்பார். அதனாலேயே அவருக்கு பதினெட்டு சித்தர்களில் கடை சித்தராகிய அவருக்கு பாம்பாட்டி சித்தர் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. இந்த பாம்பாட்டி சித்தரை பற்றி சொல்லும் பொழுது அவர் இரு இடங்களில் சமாதி, ஜீவ சமாதி ஆகியுள்ளதாக சொல்லுவார்கள். அதாவது முதலில் பாதி ஹரிச்சங்கரன் பதி என்று சொல்லக்கூடிய நமது சங்கரன் கோவில், பிறகு திருக்கடையூர் என்று சொல்வார்கள். திருக்கடையூருக்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் பாதி ஹரிச்சங்கரன் பதிக்கு சரியான ஆதாரங்கள் சரஸ்வதி மகால் நூலகத்திலும் மற்றும் திருவனந்தபுரம் மேனேஜர் லைப்ரரியிலும் உள்ளது. அதனை அடியே எடுத்துத்தான் இது பாம்பாட்டி சமாதி என்பதை உறுதி செய்தேன். அப்படிப்பட்ட அந்த பாம்பாட்டி சித்தர் நமக்கு ஒரு நல்லதொரு பாடல் ஒன்றை தந்து அந்த பாடலின் தொடர்ச்சிகளை தொடர்ச்சியாக இந்த வீடியோவை சொல்ல இருக்கின்ற அந்த நல்லதொரு பாடலை தந்து அந்த தொடர்ச்சியாக இந்த வீடியோவை தர இருக்கின்றேன். அதாவது தெளிந்து தெளிந்து ஆடு பாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டோமென தெளிந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே தெளிந்து ஆடு பாம்பே, சிவன் அடியினை கண்டோமென ஆடு பாம்பே என்றும், பொன்னில் ஒளி போலவெங்கும் பூரணமதாய், பூவின் மனம் போலதெங்கும் பொற்புடையதாய், மண்ணும் பல உயிர்களில் மன்னிப் பொருந்தும் வள்ளலடி வணங்கி நின்று ஆடுபாம்பே என்றும், அருவாயும் உருவாயும் அந்தியாயும் அந்தமாயும் ஒளியாயும் ஆகமமாயும் திருவாயும் குருவாயும் சீவனாயும் தெரிந்த வஸ்துவை போற்றி ஆடுபாம்பே என்றும், சாற்றுமுடல் பொருள் ஆவி தத்தமாகவே தானம் வாங்கி நின்ற எங்கள் சத்குருவினை போற்றி மனம் வாக்கு காயம் மூன்றும் பொருந்த புகழ்ந்து புகழ்ந்து நின்ற ஆடாய் பாம்பே என்றும் சொல்கிறார். அதாவது இந்த உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தத்தம் வாங்கியவர் எங்களது குருநாதர் என்கிறார். அவரது குருநாதரை சொல்கிறார். நாம் நமது குருநாதரை சொல்லுகிறோம் மூட்டை சாமியை. போற்றி மனம் வாக்கு காயம் மூன்று பொருந்த அந்த குருநாதரை போற்ற வேண்டுமா? எப்படி போற்ற வேண்டுமா? மனதால் போற்ற வேண்டும், வாக்கால் போற்ற வேண்டும், இந்த உடம்பால் போற்ற வேண்டும். அப்ப உடலால் உழைத்து உழைத்து மனதால் அந்த எண்ணத்தை கொண்டு வந்து உடலால் உழைத்து உழைத்து வாக்கால் அதனை நிறைவேற்றி சத்தியத்தை நிறைவேற்றி அந்த குருநாதருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதை நமது சங்கரன் கோவில் பாம்பாட்டி சித்தர் அவர்கள், அதாவது மூட்டைசாமியின் குருநாதர் அவர்கள் சொல்லுகின்றார். அதன்படி நாமும் நமது குருநாதராகிய சற்குரு மூட்டை சுவாமிக்கு பழனிசாமிக்கு அந்த தொண்டினை செய்ய வேண்டும் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கக்கூடாது. எல்லோரையும் சாமியின் பக்தர்களாகவே பாவித்து எல்லோரையும் ஒருபோல் நடத்த வேண்டும் என்பதையும் இங்கு அடிக்கோடிட்டு குறிப்பிட விரும்புகிறேன். மனம்பாக்கு காயத்தால் குருநாதரை வணங்கும் நாம் அந்த மனம்பாக்கு காயத்தால் வித்தியாசம் காட்டலாமா? காட்டக்கூடாது. இதனையும் சொல்லி பொய்மதங்கள் போதனை செய் பொய்க்குருக்களை புத்தி சொல்லி நன்னெறியில் போக விடுக்கும் மெய் மதம்தான் இன்னதென்று மேவ விளம்பும் மெய்க்குருவின் பதம் பற்றி ஆடாய் பாம்பே என்றும் சொல்கிறார். அதாவது இங்கு எத்தனையோ மதம் இருக்கிறது. நாம் சொல்கின்றோம் இந்து மதம், சைவ மதம், வைணவ மதம், கௌமார மதம். இந்து மதம் என்றால் அனைத்தும் சேர்ந்த உட்பிரிவு. சைவ மதம் என்றால் சிவனை பற்றி, வைணவ மதம் என்றால் விஷ்ணுவை பற்றி, கௌமார மதம் என்றால் முருகனை பற்றி, அப்புறம் புத்த மதம், சைன மதம், இந்த மாதிரி எத்தனையோ மதங்கள் இங்கு இருக்கின்றன. கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம். ஆனால் பொய் மதம்னு சில மதங்கள் இருக்கு. அதாவது பொய்யான குருவை உருவாக்கி, பொய்யான அந்த வேதங்களை உருவாக்கி பொய்களை மட்டுமே சொல்லக்கூடிய மதத்திற்குத்தான் பொய் மதம் என்று சொல்கிறார். இல்லாவிடில் மக்களையும் சமூகத்தையும் மதத்தால் சூழ்ச்சி செய்து பிரிக்கும் மதங்களை பொய் மதங்கள் என்று சொல்கிறார். அப்படி பிரிக்கும் குருக்களை பொய்க்குருக்கள் என்றும் சொல்லுகிறார். ஆனால் நமது குருநாதர் அவர்கள் அப்படிப்பட்டவரே அல்ல. அவர் ஜாதி மதம் பார்க்காத குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள். அவர்கள் ஜாதி மதம் பார்த்ததில்லை என்பதற்கு பாம்பாட்டி சித்தர் பாடலே சான்று. பாம்பாட்டி சித்தரின் சீடர்தான் இவர் என்பதற்கும் இதுவே சான்று. ஆக அந்த மூட்டை சாமி to பாம்பாட்டி சித்தர் என்று நாம் ஏன் தலைப்பிட்டோம் என்று இப்ப தெரிகிறது அல்லவா? பொய் மதங்களை வெறுத்தவர் மூட்டை சாமியின் குருநாதர் பாம்பாட்டி சித்தர். பொய் குருக்களை வெறுத்தவர் பாம்பாட்டி சித்தர். அதையேதான் நமது மூட்டை சுவாமி அவர்களும் நமக்கு நேர்முகமாக மூட்டை சாமிக்கு தரிசித்த அனைவருக்கும் நேர்முகமாக உபதேசம் செய்திருக்கிறார். அவரது பொன்மொழியாக சற்குருவின் குரல் என்ற புத்தகத்தில் நாங்களும் வெளியிட்டிருக்கிறோம் அவர் சொன்ன பொன்மொழிகளை. அப்படிப்பட்ட குருநாதரை பெற்ற நாம் புத்தி சொல்லி நன்னருகில் போக விடுக்கும். சாமி சொல்லுவார், அடே இந்த காட்டுல பாடுபட்டதான் சாமி வெற்றி கிடைக்கும், வாழ்க்கை காட்டுலம்பர். அந்த புத்தி சொல்லி நன்னருகில் போக விடுக்கும். மெய் மதம்தான் இன்னதென்று மேவ விளம்பும். அப்ப உண்மையான மதம் என்னங்கிறத நம்ம மூட்டசாமி சொல்லியிருக்கார். மெய்க்குருவின் பதம் பற்றி ஆடாய் பாம்பே. உண்மையான மதம் என்ன? அதாவது மனிதனுக்கு மனிதன் வித்தியாசம் இல்லை. எல்லா உடம்புலையும் ஓடுறது ஒரே ரத்தம் தான், கலர் சிகப்பு தான். எல்லா மனிதன் உடம்புலையும் அந்த கடவுள் இருக்கார், நம்ம அறிகிறது இல்லை. ஆன்மாவானது பரிசுத்தமானது. இன்னும் திருமூலர் சொல்லுவாரு, ஆன்மாவும் பரிசுத்தமானது உடலும் பரிசுத்தமானதும் பார். மெய் வாக்கு, அந்த மெய் காயம் எல்லாமே மெய் மெய் மெய்ம்பர். வாக்கு மனம் காயம், காயம்னா உடம்பு, இதெல்லாம் மெய்ம்பர். அந்த மாதிரி மெய்யான அந்த உடம்பு. அப்ப உடம்பை வந்து கெட்டு கெடுத்துக்க கூடாது. மது பழக்கம், சிகரெட்டு பழக்கம், வேற போத வஸ்துக்கள், பொம்பளை விஷயங்கள், இதெல்லாம் உடம்பை கெடுத்துக்க கூடாது. ஏன்னா உடம்பும் ஒரு கோவில்ங்கிறாரு, உடம்பார் அழியும்ங்கிறாரு திருமூலர். அப்ப அந்த உடம்பென்ற கோவிலை பாதுகாக்க வேண்டும். மெய்மதம் என்னவென்று உணர வேண்டும். மெய்மதம் எப்படி உணர்றது? மூட்டசாமி சொல்லியிருக்கார். அதாவது யாரையும் வித்தியாசம் இல்லாமல் சமமாக பாவித்து நடத்துவது. ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு காட்டக்கூடாது. ஆண் பெண் என்ற வித்தியாசம் காட்டக்கூடாது. ஒரே ஒரு இனம்தான் மனித இனம். இங்கு இருப்பது மனித இனம் ஒன்றுதான். ஈரினம் அல்ல, ஆண் இனம் பெண் இனம் அல்ல. நம்மை சுமந்தவளும் தாய், அவளும் பெண்தான். நமது கருவை சுமப்பவளும் தாய், அவளே மனைவி. நாம் பெற்ற பிள்ளையும் பெண், அது சுமக்கப் போகும் கருவும் ஆணோ பெண்ணோ. அப்ப அந்த மெய்மதத்தை சொல்லுகின்ற அந்த குருநாதராகிய பாம்பாட்டி தெரு வழி நின்று மூட்டை சாமி வந்த காரணத்தால் இவரையே பாம்பாட்டி சித்தர் கூற்றுப்படி மெய்க்குரு என்று பணிகின்றோம். மெய்க்குருவின் பதம் பற்றி போற்றி ஆடாய் பாம்பே. அதாவது உள்ளங்கையில் கனிபோல உள்ள பொருளை உண்மையுடன் காட்டவல்ல உண்மை குருவை கள்ளமனம் தன்னை தள்ளி கண்டுகொண்டு கழித்து கழித்து நின்று ஆடாய் பாம்பே என்கிறார். இந்த உள்ளங்கையில ஒரு நெல்லிக்கனியை வச்சாலோ ஒரு கனியை வச்சாலோ அது நம்ம உள்ளங்கையிலேருந்து நல்லா பார்க்கறதுக்கு தெரியும். அது ஒரு பொருளை வச்சாலும் தெரியும். இந்த பொருள் என்ன பொருள்னு காட்ட வல்லவர் யாருன்னா சர்க்குரு. அதை வந்து கள்ள மனம், அதாவது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும்ங்கிறார் வள்ளலார். வேண்டும் வேண்டும்ங்கிறாரு, எப்படி ஆப்போசிட்டா சொல்றாரு. உள்ளொன்று வைத்து மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு புறம் ஒன்று பேசிக்கிட்டு வெளியே ஒன்று பேசிக்கிட்டு அந்த உறவு கர கலவாமை வேண்டும். அந்த உறவு எனக்குள்ள கலக்கக்கூடாது, கலவாமை வேண்டும். அந்த மாதிரி கள்ளமனம் தன்னை தள்ளிக்கொண்டு சுழித்து சுழித்து நின்றாடாய் பாம்பே என்கிறார் பாம்பாட்டி சித்தர், மூட்டை சாமியினுடைய குருநாதர். அதையே தான் நமது குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களும் இங்கு ஒப்பீடு செய்கின்றேன். மூட்டை சுவாமிக்கும் பாம்பாட்டி சித்தருக்கும் தாங்கள் கவனித்துக் கொண்டு வர வேண்டும். இந்த பாடலை சொல்லும் நோக்கம் அதான். நான் பேருந்தில் சங்கரன்கோவிலுக்கு பயணம் செய்யும் அந்த மூன்று மணி நேரத்தில் இதைத்தான் நினைத்துக் கொண்டே பயணம் செய்தேன். பாம்பாட்டி சித்தர் பாடல், குருநாதர் பேசியது, ஒப்பீடு. அந்த ஒப்பீடைத்தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொண்டே வருகிறேன். கழித்து கழித்து நின்று ஆடாய் பாம்பே என்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு? கூடுவிட்டு கூடுவாயும் கொள்கை உடைய குருவின் வல்லவம் எவர் கூற வல்லவர், வீடு பெறும் வகையை மென்மேலும் காட்டும் மெய்க்குருவை பணிந்து நின்று ஆடாய் பாம்பே. இது எனக்காண்டி பாடின பாட்டு மாதிரியே இருக்குங்க. அதாவது நான் அந்த டயத்துல இருந்ததுனால, சாமியோட மூட்டை சாமியோட இருக்கும்போது அவர் எனக்கு பணித்ததுனால, என்னுடைய குருநாதர் பாம்பாட்டி சித்தர் சங்கரன் கோயிலில் இருக்கார்ப்பா சமாதி, நீ போனால் உனக்கு ஒவ்வொரு விவரமாக நான் தருவேன். அந்த சமாதியை போய் அந்த திருப்பணியில் நீ ஈடுபட்டு அதுக்கு நீ வந்து தலைமை பொறுப்பு ஏற்று ஏற்ப. அங்கே ஒரு கேரளாக்காரர் இருப்பார், ஆனாலும் நீ தலைமை பொறுப்பு ஏற்ப, ஆனால் நான் தான் அனுப்புறேன்னு விவரம் சொல்லாமல் நீ போய் அங்கே பணியாற்றி அந்த குருவுக்கான இடத்தையெல்லாம் பாதுகாப்பு பண்ணி கட்டடங்கள் கட்டி பிறகு ஒரு நாள் கருவறை கட்டக்கூடிய நிலை வரும், அதை நீ செய்வப்பான்னு சொல்லும் போது அப்ப என்ன சொல்றீங்க? கூடு விட்டு கூடுவாயும்னு இங்க பாம்பாட்டி சித்தர் பாடுறாரு பாருங்க. கூடு விட்டு கூடுவாயும் கொள்கை உடைய குருவின் வல்லவம் எவர் கூற வல்லவர். அப்ப என்ன சொல்றாரு? பாம்பாட்டி சித்தராகிய நான் இப்ப கூடு விட்டு கூடு கேரளா சேர்ந்த அந்த ஓமலூர் பத்தனம்திட்டாவில் ஜீவசமாதி அடைந்திருக்கிற அந்த சிவபிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் உடல்ல புகுந்து அவர் உடம்புல எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆண்டு காலம் அந்த பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்து, இது மலையாள மனோரமான ரெக்கார்டே இருக்குங்கிறதுக்கெல்லாம் கதையெல்லாம் நான் சொல்லலை, ரெக்கார்டே இருக்கு. வாழ்ந்து அதன் பிறகு நம்ம பழனி எம்பதியில் நமது சத்குரு அவர்கள் மூட்டை சுவாமி அவர்கள் அவருடைய அந்த மனித உடல் நிலையில் உடல் நிலையில் மனித உடம்போடு இருக்கும் பொழுது அவர் ஒரு சிலரால் தாக்கப்பட்டு ஜக்கம்மா கோவில் அருகே புதரில் தூக்கி போடப்பட்டு பிறகு அவர் இறந்துவிட்டார் என்ற காரணத்தால் அவரை கொண்டு போய் பழனி பெரியாஸ்பத்திரியில் சேர்த்து அங்கு அவரை பிணக்கிடங்கில் போட்டிருக்கிறார்கள். பிணக்கிடங்கில் கிடந்த குருநாதர் மறுநாள் காலை அந்த பிணக்கிடங்கிற்குரிய டாக்டர்கள் வந்து அந்த அனாதை பிணங்களை அறுவை சிகிச்சை செய்ய வரும்பொழுது குருநாதர் அவர்கள் எழுந்து உட்கார்ந்திருக்கிறார். யாருப்பா என்ன கொண்டாந்து இங்கே போட்டது, ஏப்பா நான் என்ன செத்து போயிட்டேன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாமி பா உயிரோட பார்த்த டாக்டர்கள் நர்ஸுகள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு அங்குள்ள ஊழியர்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு அப்புறம் தான் சாமி வெளியே வந்து அதுவரை இருந்த அந்த காளிமுத்து என்ற திருத்தேகத்தின் குணநலன்கள் மாறி இருக்கிறது. சாமிக்கு அப்ப மூட்டசாமின்னு பேர் இல்லை, காளிமுத்துன்னு பேரு. அந்த திருத்தேகத்தின் அந்த குணநலன், உடல் நலன், மனநலன் அனைத்தும் மாறி இருக்கிறது. அப்ப கூடு விட்டு கூடு வாயிறது அங்க நடந்துருச்சு. யாரு? பாம்பாட்டி சித்தர் to சிவபிரபாகர சித்த யோகி பரமஹம்சர், ஓமலூர்ல ஜீவசமாதி அடைந்தவர். ஓமலூர் ஜீவசமாதி அடைந்துள்ள சிவபிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் to பழனி மூட்டை சுவாமி, பெரிய ஆஸ்பத்திரியில் புணக்கடங்களை போடப்பட்ட மூட்டைசாமி, செத்து போன மூட்டைசாமி. இப்போ மூட்டைசாமிங்கிறவர் அப்ப அவருக்கு பேரு காளிமுத்து. அப்ப அந்த காளிமுத்து சுவாமி உடம்புக்குள்ள அந்த சிவபிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் புகுந்துட்டார். அந்த சிவபிரபாகர சித்தயோகி உடம்புக்குள்ள பாம்பாட்டி சித்தர் ஏற்கனவே எழுநூத்தி இருபது வருஷம் இருந்துட்டார். சாமி இது வாடகை கொடுத்துருக்கிற வீடு மாதிரி இல்லை சாமி, இது ரொம்ப கஷ்டம். குடுவிட்டு குடுவாயிரதெல்லாம் ஐயாயிரம் வாடகை இந்த வருஷம் ஏற்றிட்டேன், அடுத்த வருஷம் பத்தாயிரம் அப்படிலாம் கிடையாது. இது வந்து சித்தர்களை அடைஞ்ச சித்தர்கள் அந்த கூடு விட்டு கூடு பாயிறாங்க. அந்த அந்த சித்தர்களுடைய சீடர்களையும் அணுக்க தொண்டர்களையும் முக்கியமானவங்களை தேர்ந்தெடுத்து அவங்க உடம்பை தயார்படுத்தி அந்த கூடு விட்டு கூடு பாயிருது. அந்த மாதிரி தான் சிவபிரபாகர உடம்புக்குள்ள அப்புறம் எழுநூத்தி இருபத்தாறு வருஷம் இருந்த பிறகு இந்த மலையாள மனோரமா அந்த ரக்காலாம் வச்சிருக்காங்க சாமி. கம்ப வலையில மீனா கிடைச்சாரு சாமி, நம்ம சாமி பிரபாகர சித்தயோகி பெரிய சாமின்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம் சாமி. அந்த திருக்கோவிலில் ஓமலூரில் அந்த கருவறையில் சிவபிரபாகர பரமஹம்சரின் ஆஜான பாகுவான மீசை, முறுக்கு மீசை உள்ள அந்த படத்தை வைத்து பூஜை செய்யும் முதல் பாக்கியமும் எனக்குத்தான் கிடைத்தது. நான் தான் அந்த நூத்தி எட்டு போற்றிகளையும் நூத்தி எட்டு நமகங்களையும் எழுதி மூட்டைசாமிக்கு எழுதியது போல் மூல மந்திரங்கள் அந்த சிவபிரபாகர பரமஹம்சருக்கும் பாம்பாட்டி சித்தருக்கு எழுதியது போல் மூட்டைசாமிக்கு எழுதியது போல் மூல மந்திரங்கள் எழுதி காயத்ரி மந்திரங்கள் எழுதி நூத்தி எட்டு போற்றி நமக எழுதி முதன் முதலில் படத்தை கொண்டு போய் சித்தராஜ சுவாமியின் தலைமையங்கில் வைத்து நான் தான் அங்கு முதலில் பூஜை செய்தேன். பாம்பாட்டி சித்தர் கோவிலிலும் அந்த பரபிரம்ம சிலைக்கு முன் அடியேன் தான் பூஜை செய்யும் பாக்கியம் கிடைத்தது. அவருடைய சீடர் பத்தனம்திட்டா ஓமலூரில் ஜீவசமாதி அடைந்துள்ள எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆண்டு காலம் வாழ்ந்த பெரியசாமி என்று சொல்லக்கூடிய சிவபிரபாசத்தை பரமஹம்சருக்கும் நானே அந்த படத்தை கொண்டு வைத்து அந்த திருச்சமாதியில் பூஜை செய்யும் பாக்கியமும் இருவருக்கும் அந்த மந்திரங்கள் போற்றிகள் காயத்ரி மந்திரம் எழுதக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பட்டு அடியேனே பூஜையும் செய்தேன். அதே போல் மூட்டை சுவாமி அவர்களுக்கும் நான் அவர் உயிருடன் இருந்த காலத்திலேயே சாமிகள் ஜீவ சமாதி அடக்கத்திற்கு முன்பே அவரது காயத்ரி எழுதி அவரது போற்றி நமகை எழுதி சுவாமிகளுக்கு முன் அந்த இடும்பன் மலையில் படித்து காமித்து அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பின்னால் இதனை வெளியீடு என்று சொன்ன காரணத்தால் சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்த முதல் வருட வெளியீட்டில் அதனை வெளியிட்டு தற்பொழுது இதுவரை மூட்டை சுவாமிக்கு அந்த சிலா ரூபத்திற்கு நான் பூஜை செய்யவில்லையே என்று நான் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தேன். அந்த வருத்தமும் சென்னையைச் சேர்ந்த கோதையாட்சி அவர்களால் நீங்கியது. நான் மூட்டைசாமி பிறந்த ஊரான அந்த கோம்பை காட்டில் மூட்டைசாமி குளித்து மூட்டைசாமி பல பேரும் வியாதியை தீர்த்த அந்த பிரம்ம தீர்த்தம் அருகில் அமைந்துள்ள அந்த பஞ்சபூத ஸ்தலத்தில் அந்த உணவு சாலையில் அன்னதான சாலையில் சுவாமிகள் அவர்களின் ஐம்பொன் சிலையை கொண்டு வந்த கோதையாட்சி அவர்களின் முன்னிலையில் என்னால் தான் அது பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்று கோதையாட்சிக்கு சாமிகள் உத்தரவு கொடுக்க அதன்படியே அந்த சிலையும் அடியேனே பிரதிஷ்டை செய்யும் பாக்கியமும் பெற்றேன். ஏற்கனவே மூட்டை சாமிக்காக நான் எழுதிய மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், ஜபங்கள் மற்றும் பாம்பாட்டி ஜபங்களை எல்லாம் அங்கு செய்து பூஜை செய்தது என் வாழ்வில் அளப்பிற்கரிய பெரும் அருள் என்றே சொல்ல வேண்டும், பெரும் பாக்கியம் என்றே சொல்ல வேண்டும். அப்ப அந்த கூடு விட்டு கூடுவாயும் கொள்கையுடைய குருவின் வல்லவம் எவர் கூற வல்லவர், வீடு பெறும் வகை என்ப மேலும் காட்டு மெய்க்குருவை பணிநின்று ஆடாய் பாம்பே என்று சொன்னது போல் நான் இந்த சங்கரன் கோவில் செல்வதற்குள் இவ்வளவு பாடலை நினைத்துக் கொண்டு இருந்த பொழுதே சங்கரன் கோவில் வந்து விட்டது சாமி. மீண்டும் அடுத்த பாட்டை, ஆறாவது பாட்டை நாளை பார்ப்போம் என்று சொல்லி நன்றி கூறி வணக்கம் கூறி மூட்டை சாமியின் அந்த சீடர்களின், அதாவது மூட்டை சாமிக்கு சீடர்கள் என்று யாரும் இல்லை, மூட்டை சாமிக்கு வாரிசு என்று யாரும் இல்லை, அந்த மூட்டை சாமியின் பக்தர்களை இருகரம் கூப்பி வணங்கி எங்கள் மூலகுருநாதர் என்று சொல்லக்கூடிய மூட்டை சாமியின் முதல் வடிவமான பாம்பாட்டி சித்தரையும் வணங்கி அவரது சீடரான எங்கள் ஓமலூர் ஓச்சராவால் பெரியசாமி என்று சொல்லக்கூடிய ஓம் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் அவர்களின் திருப்பாதங்களையும் வணங்கி சர்க்குருநாதர் பழனி கணக்கம்பட்டி மூட்டைசாமியின் திருப்பாதங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.